Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, vvpat இயந்திரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக சில கோரிக்கைகள் முன்வைத்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அதில் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் விலாவரியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்றத்தில் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து மனுக்கள் தாக்கல் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த மனுக்களை ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விசாரித்து இன்னைக்கு அந்த தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, முதல் கோரிக்கை, தேர்தலை தற்போது இருக்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிற நடைமுறை இல்லாமல் பழைய வாக்குச்சீட்டு நடைமுறைக்கு மாற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை உச்சநீதிமன்றம் நிராகரிச்சிருக்கு. இரண்டாவதாக, தேர்தலில் evm மிஷினில் பதிவாகிற அந்த வாக்குகளையும் vvpat ஸ்லிப்பில் வர வாக்குகளையும் நூறு சதவீதம் ஒப்பீடு செய்யணும் அப்படின்னு சொன்ன அந்த கோரிக்கையையும் உச்சநீதிமன்றம் நிராகரிச்சிருக்கு. மூன்றாவதாக வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன அப்படின்னா, விவிபேட்டில் வர ஸ்லிப்பை வாக்காளர்கிட்ட கொடுத்து அதை வந்து அவங்க சரிபார்த்த பிறகு பக்கத்தில் இருக்க மிஷினில் போடணும், அதாவது ஒரு பேலட் பாக்ஸ் மாதிரி திருப்பி வச்சு அங்கே போடணும், அதில் கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. அதையும் வந்து உச்சநீதிமன்றம் நிராகரிச்சிருக்கு. உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது என்ன அப்படின்னா, இந்த நடைமுறை தற்போது இருக்கும் தேர்தல் நடைமுறை நம்பகத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை நம்பியிருக்கு, அதை நிரூபணமும் செஞ்சிருக்கு. இந்த வழக்கில் அவங்க முக்கியமாக சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த சின்னங்களை வந்து இயந்திரத்தில் பதிவிடும் அந்த இயந்திரம், அந்த பதிவிட்ட பிறகு அந்த இயந்திரத்தை நாற்பத்தைந்து நாட்களுக்கு வந்து பூட்டி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை வந்து மே ஒன்றாம் தேதி இந்த தேர்தலில் கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்த நீதிபதிகள் வலியுறுத்தியிருக்காங்க. அதே போல் விவிபேட்டில் ஒரு கட்சிக்கு ஒரு பார்கோடு வச்சு இந்த பார்கோடும் அந்த பார்கோடும் டேலி ஆகுதா அப்படின்னு நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அதுக்கான நடைமுறை கொண்டு வர முடியுமா அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு அதை பரிசீலனை பண்ணுறதுக்கு ஒரு கோரிக்கையை நீதிபதிகள் வச்சிருக்காங்க. அடுத்தபடியாக என்ன அப்படின்னா, இந்த evm மிஷினில் குளறுபடிகள் ஏற்படுது அப்படின்னா அதை ஆய்வு செய்வதற்கு இன்ஜினியர் குழு ஒன்று நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ வந்து அந்த ஆய்வு நடத்தப்படும் அப்படின்னா, ஒரு தேர்தல் முடிவுகள் வெளியாகுது அப்படிங்கும்போது அந்த முடிவுகளில் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் வந்த வேட்பாளர்கள் இந்த முடிவில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வாக்குப்பதிவு இயந்திரம் வந்து டேம்பர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க நம்புனாங்க அப்படின்னா அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு பணம் கட்டி அந்த இயந்திரங்களை சீரியல் நம்பரை குறிப்பிட்டு இந்தந்த இயந்திரங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதில் முறைகேடுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக ஒரு புகார் கொடுத்தால் அதை இன்ஜினியர்ஸ், எலக்ட்ரானிக் மிஷினை உருவாக்கிய அந்த கம்பெனியை சேர்ந்த இன்ஜினியர்ஸ் வந்து ஆய்வு செய்து அந்த முடிவுகளை வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முடிவுகளில் இந்த முடிவில் புகார் கொடுக்கும் அந்த வேட்பாளர்களுக்கு சாதகமாக முடிவுகள் வந்தால், அதாவது evm machine tamper செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த வேட்பாளர் செலுத்தக்கூடிய தொகை திரும்பி அளிக்கப்படும், இல்லை அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்துக்கே போயிடும் அப்படின்னு இருக்காங்க. இதை முக்கியமாக வந்து உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அமைப்பு மேலே சந்தேகப்படுறது அப்படிங்கிறத வந்து கண்மூடித்தனமாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால் நம்புங்க, இப்போ இருக்க சிஸ்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத நம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இருக்க தீர்ப்பு படியில் பார்க்கும்போது தேர்தல் நடைமுறையில் எந்த பெரிய மாற்றமும் இருக்க போகிறதில்ல. வாக்குப்பதிவு இயந்திரம், vvpat, கண்ட்ரோல் யூனிட் எல்லாம் அப்படி தான் இருக்க போகுது. இதில் ஒரே ஒரு சின்ன மாற்றமாக அந்த சிம்பிள் லோடிங் யூனிட்டை மட்டும் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு வந்து சீல் வச்சு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இருக்க அதே அறையில் அதையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு. ஸோ நாடே பரபரப்பாக எதிர்பார்த்த அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து என்னவா வந்திருக்கு அப்படின்னா வைக்கப்பட்ட மூன்று கோரிக்கைகளும் நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. தேர்தல் நடைமுறையில் இனியும் நம்ம வாக்குச்சீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒன்று. அடுத்தபடியாக அந்த ஸ்லிப்பை வந்து நூறு விழுக்காடு எண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுடைய வாதத்தில் குறிப்பிட்டபடி இந்தியாவில் இருக்கும் மக்கள் தொகை இப்போது தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள். இந்த வாக்காளர்களுக்கு போட்ட ஸ்லிப்பு அதில் குறைஞ்சபட்சம் அறுபது எழுபது கோடி வாக்கு செலுத்துறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அதை எண்ணுவதற்கு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு நாட்கள் ஆகும். அதுவும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு இணையானது அப்படிங்கும்போது அதுவும் வந்து நடைமுறை சாத்தியம் இல்லாததான். மூன்றாவது கோரிக்கையாக வைக்கப்பட்டது வந்து வாக்காளர் அந்த ஸ்லிப்பை கையில் எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கும், அதை திருப்பி அங்கேயே போட்டுட்டு வந்துடலாம் இன்னொரு பாக்ஸில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து வடிவேலு காமெடியில் வர மாதிரி ஏணிச்சிரத்துக்கு ஒரு குத்து, தென்னைமரச்சிரத்துக்கு ஒரு குத்துன்னு அந்த ஸ்லிப்பை கையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அது வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதையோ அல்லது பரிசுகள் கொடுப்பதையோ வாக்காளர்களை மேனிப்புலேட் பண்ணுவதற்கான, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான நடைமுறைகளுக்கு வந்து கட்சிகள் செய்வதற்கு வழிவகுக்கும் அப்படின்னால அந்த முறையும் வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் வந்து இப்போ நடைபிடிச்சிக்கிட்டு இருக்க அந்த நடைமுறையே தொடரலாம் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. உச்சநீதிமன்றம் அதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதிகபட்சமாக அந்த ஓட்டிங் மிஷினை பாதுகாப்பாக நாற்பத்தைந்து நாட்களுக்கு சீர் வைக்கிறத தவிர்த்து வேறு எந்த மாற்றம் வரப்போகிறது இல்லை. அதனால் இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது evm மிஷினை பொறுத்து இல்லாமல் அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகளை பொறுத்ததாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்துடைய பார்வையாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.